நம்ம தமிழ் சினிமாவில் எவ்வளவோ Songs கோடி கணக்கில் வந்திருக்கு. அவ்வளவு சாங்ஸ்லையும் குறிப்பிட்ட கொஞ்சம் சாங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை தடவை திரும்ப திரும்ப கேட்டாலும் முதல் தடவை அந்த சாங்கை கேட்கும்போது அதோட வைப் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதே வைப் குறையாம அப்படியே இருக்கும். அப்படி எத்தனை தடவை கேட்டாலும் சலிக்காத அதே நேரத்தில் வைபும் குறையாத டாப் 10 சாங்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல 10வதா பார்க்க போறது ஜித்தன் படத்துல வந்த இந்த சாங்.
ஆ முதல் அக்கு தானடா, என் அக்கா பொண்ணு கிக்கு தானடா.
ஒன்பதாவதா பார்க்க போறது யுத்தம் செய் படத்துல வந்த இந்த சாங்.
கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போ.
எட்டாவதா பார்க்க போறது சிம்பு நடிச்ச குத்து படத்துல வந்த இந்த சாங்.
பாரதத்தில் 10 கோடி பொண்ணு இருக்கு, உன் ஒருத்தி மேல தாண்டி ஊரு கண்ணு இருக்கு.
ஏழாவதா பார்க்க போறது புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் படத்துல வந்த இந்த சாங்.
பாடி வந்தியம்மா நெஞ்ச வளைச்சு பூட்டிக்கிட்ட.
ஆறாவதா பார்க்க போறது காதலில் விழுந்தேன் படத்துல வந்த இந்த சாங். அஞ்சாவதா பார்க்க போறது பரமசிவன் படத்துல வந்த இந்த சாங்.
அழக பார்த்தா ஜவுளி கடை, அளந்து பார்த்தா ரேஷன் கடை.
நாலாவதா பார்க்க போறது வசூல் ராஜா MBBS படத்துல வந்த இந்த சாங்.
சிரிச்சி சிரிச்சி வந்தான் சீனா தானா டோய், சிரிக்கி சிரிக்கி மக தன பொண்ணா.
மூணாவதா பார்க்க போறது சித்திரம் பேசுதடி படத்துல வந்த இந்த சாங்.
வாழை மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம், அந்த சென்னா குனி கூட்டம்.
ரெண்டாவதா பார்க்க போறது அஞ்சாதே படத்துல வந்த இந்த சாங்.
கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன.
ஃபைனலி ஃபர்ஸ்டா பார்க்க போறது திருடா திருடி படத்துல வந்த இந்த சாங். வீடியோவை இது வரைக்கும் ஃபுல்லா பார்த்ததுக்கு thanks மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு பிடிச்ச சாங்கை நான் சொல்லாம விட்டுருந்தேன் அப்படின்னா அது என்ன சாங்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த சாங்கை இந்த வீடியோட பார்ட் 2ல நான் சொல்றேன்.
மன்மதராசா, யா மன்மதராசா.